வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பணிகள், பல்வேறு பொது பணிகள், வண்ணம் பூசுதல், கட்டுமான பணிகள், பில்லர் போடுதல் அனைத்திற்குமான வானிலை முன் அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைக்கு வங்கக்கடல்ல ஒடிசா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆந்திர கரையோரமாக ஒடிசாவை ஒட்டி உருவாக போகுது. நாளை இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு ஆந்திர கரையை கடந்து தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிராவின் மும்பை பகுதியை நோக்கி பயணிக்க போகிறது. பிறகு குஜராத் நோக்கி பயணிக்க போகிறது. இதனால தென்மேற்கு பருவக்காற்று இன்றைக்கு கேரளா வழியாக ஈர்க்கப்படும். ஏற்கனவே ஈர்த்து கொண்டுதான் இருக்கிற இருக்கிறது. பகலில வெப்பம் உயர்ந்த பிறகுதான் தரை வழியாக பயணிக்கும். இப்பொழுது குமரி முனை வழியாக சுற்றி கொண்டு பயணிக்கிறது. இருந்தாலும் தரை வழியாக வரக்கூடிய காற்று இன்றைக்கு பகல்ல வெப்பம் உயர்ந்ததும் மதியத்தில் தென்மேற்கு பருவ காற்று மேற்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகள் வழியாகவும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை நோக்கியும் வரும். இதனால இன்றைக்கு கேரளாவில் மதிய மழை தீவிரமடையும். வயநாடு, குடகு உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைக்கு ஒரு நாள் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி, வால்பாறை பகுதிகளுக்கும் அப்படியே கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். மதியம் முக்கோணம் வரைக்கும் சாரல் வரும், நெகமம் வரைக்கும் சாரல் வரும். பிறகு அது மாலையில் தீவிரம் குறைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவாக ஈரோடு முதல் டெல்டா வரைக்கும், திருப்பூரோட தெற்கு பகுதி முதல், அதாவது தெற்கு ஓரம், கொடைக்கானல் மலை, மதுரை மாவட்ட பகுதிகள் மற்றும் விருதுநகர், தூத்துக்குடி, அப்படியே சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, இப்படியே புதுக்கோட்டை, சிவகங்கை எல்லாம் பொழிந்து புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் திருச்சி, தஞ்சாவூர் இதெல்லாம் பொழிந்து டெல்டாவிற்கு உறுதியாக இன்றைக்கு மாலை மழை வரும். கண்டிப்பாக டெல்டாவிற்கு மழை உறுதி. கடந்த சில நாட்களாக ஒதுக்கி கொண்டிருந்தாலும் இன்றைக்கு டெல்டாவிலே பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். டெல்டா மட்டும் புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உட்பட ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் கடலூர், புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சேலம், கரூர், திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதி, மேலும் அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், இதெல்லாமே கள்ளக்குறிச்சி எல்லாம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்க இருக்கிறது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை வரை கடலோரம் புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதியில் தொடரும். இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் தேதி கண்டிப்பாக மழை இருக்கு. இன்றைக்கு அறுவடை செய்ய வேண்டாம். அறுவடை செய்வதாக என்றால் நெல் மட்டும் வேணும் அப்படின்னா தானியம் மட்டும் வேணும். வைக்கோல் வேண்டியில்லைன்னா அறுவடை செய்யலாம். அதுக்காக கவலைப்படாதீங்க. வைக்கோலை மீட்டெடுக்கும் வகையில் மழை இல்லை. வரக்கூடிய நாட்களில் இடைவெளி இருக்குது. நாளை இருபத்தி ஏழாம் தேதி இந்த மழை பாதியாக குறைஞ்சிரும். ரொம்ப குறைஞ்ச பரப்பில் பெய்யும் இருபத்தி ஆறாம் தேதி. அதனால் நாளைக்கும் மழை இருக்குது. ஆனால் பெரிய பரப்பில் இல்லை, குறைஞ்ச பரப்பில் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி அதாவது சனிக்கிழமையும் மிக குறைந்த பரப்பில், அதை விட குறைவான பரப்பில் மழை இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரிக்கும் வடக்கே, மயிலாடுதுறைக்கு வடக்கேன்னு சொல்லலாம், புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையில் உள்ள பகுதிகள் மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகளில் இருபத்தி ஏழாம் தேதி மழை இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி மிரட்டும் வானிலை ஞாயிற்றுக்கிழமை. ஆகையினால இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து நீங்கள் அறுவடை பண்ணலாம். ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு இடைவெளி இருக்குது. மூணாம் தேதியும் பண்ணலாம். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ஒன்று, ரெண்டு, மூணு ஆகிய ஆறு நாட்கள் இருக்குது. இது ரொம்ப பிரைட்டாக குழப்பம் கூட இல்லாத நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வானிலை கை கொடுக்கக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் பிரைட்டாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம். நல்ல காஞ்ச பிறகு கூட நீங்கள் அறுவடை பண்ணலாம். நல்ல தரையில் கொண்டு போய் லாரியெல்லாம் இறக்கி கூட நீங்கள் வைக்கோலை லோடு பண்ணலாம். அப்புறம் தண்ணி கிடக்குதுன்னு சொல்லி வைக்கோலை விட்டுருவீங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க, இன்றைக்கு அறுவடையை தொடக்க வேண்டாம். நேற்றைக்கு நிறைய பேர் பதட்டத்தில் மழை வந்துருமோ அப்படின்னு நம்ம வானிலை அறிக்கை கூட கேட்காம சேரும் சகதியமாக இருக்கக்கூடிய வயலில் இறக்கி அந்த வைக்கோலையும் நசுக்கி சேர்த்தா சேராக்கிட்டாங்க. பச்சையாகவே அறுவடை பண்ணியிருக்காங்க. போய் நேற்றைக்கு பழுக்கவே இல்லை நெல், அதை பச்சையாகவே அறுவடை பண்ணியிருக்காங்க. த அதாவது வைக்கோலும் பச்சையாகவே இருக்குது, அறுவடை பண்ணியிருக்காங்க. பார்த்துட்டே போனேன். இப்படியெல்லாம் அவசரப்பட தேவையில்லை. அப்படிப்பட்ட கொட்டு மழையெல்லாம் பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை இப்போதைக்கு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கனமழை இருக்குது. அதுக்கப்புறம் அது வடிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் நாளை சனி வியா வெள்ளிக்கிழமை, மறுநாள் சனி ஞாயிறு திங்கள். சனி ஞாயிறு லேசாக இருந்தாலும் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நீங்கள் பண்ணலாம். திங்கள் நல்ல பிரைட்டாக இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நாலு நாளை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். தயவுசெய்து அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. ரைட்டு, இது அறுவடை. விதைப்புக்கு வேதாரண்யம் உள்ளிட்ட பகுதிகளில் விதைப்புக்காக காத்திருக்கீங்க. ஏற்கனவே ஒரு விதைச்சிங்க, முளைக்கலை, தண்ணி பத்தலை. அப்புறம் விதைச்சிங்க, அதிகமாக மழை பொஞ்சி முளைப்பு திறனை இழ முளைப்பு அழுகி போய்விட்டது. இப்போ மறுபடியும் மழை பெய்யுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இருக்குது மழை, கண்டிப்பாக இன்னைக்கு வேதாரண்யத்துக்கு மழை இருக்குது. இந்த மழையை பயன்படுத்தி அறுவடை இன்னைக்கு விதைப்பு செய்திருங்க. மறுபடியும் அடுத்த மழை வேதாரண்யத்துக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு நாளை மறுநாள் இருக்கணும் உறுதி கிடையாது. இன்றைக்கி அடுத்தது அடுத்த நாள்லாம் உறுதி கிடையாது. ஆனால் ஆறாம் தேதி அஞ்சாம் தேதியிலிருந்து அடுத்த மழை வரப்போகிறது. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. காற்று பகுதி கணவாய் பகுதிகள் கூட அந்த மழை பொழிவு பொழிய போகுது. அஞ்சாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிக்கு மேலே தீவிர நிகழ்வு இருக்குது, நிறைய மழை இருக்குது. பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நல்ல கனமழையே இருக்குது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே ஒரு மழையெல்லாம் கொடுக்க போகுது. சிஸ்டம்லாம் ஆந்திர பிரதேசத்துக்கு அடுத்து வரப்போகுது. ஆகவே இப்போவே தென்சிறக்கடலில் அடுத்தடுத்த சிஸ்டம் உருவாகி இப்போ ரகசா புயல் பார்த்திங்கன்னா கண் மிக கோரமாக நம்ம என்னென்ன சொன்னோமோ அந்த அளவில் தான் பெஞ்சிருக்கு. மழையும் முந்நூறு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, காற்றும் முந்நூறு கிலோமீட்டர் உயரத்தில் அடிச்சிருக்கு. அதே போல் அலையும் ஏழு மீட்டர் உயரத்துக்கு எழுந்திருக்கு. அப்படியே அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் எல்லாமே சொல்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் வங்கக்கடலில் இருக்குது. சரி, மன்னிக்கவும், தென்சீன கடலில் இருக்குது. ஆனால் அந்த தென்சீன கடல் நிகழ்வு இப்பொழுதைக்கு வங்கக்கடலுக்கு வராமல் கொஞ்சம் செயலிழந்து கொண்டிருக்கு. இருந்தாலும் அது செயலிழந்து பண்ண வரு வருவது வங்கக்கடல் வந்து அக்டோபர் ஐந்தாவுக்கு மேலே பதினஞ்சாம் தேதிக்குள்ளே தீவிரமடைஞ்சு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. இடையில ஒரு காற்று சுழற்சி மழைப்பொழிவு அஞ்சிலிருந்து எட்டாம் தேதி வரை கொடுக்கும். எட்டுக்கு மேலே நிகழ்வு மழை இருக்குது. ஆகவே நல்ல மழை இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கு பெய்யக்கூடிய மழையை வைத்து நீங்கள் விதைப்பு செஞ்சாலும் இடையில ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் காய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மழை இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சொன்னோம்னா அறுவடைக்கு இடைவெளி அந்த மூணாம் தேதி நாலாம் தேதி வரைக்கும் இடைவெளி இருக்குல்ல பார்த்தீங்களா, அந்த இடைவெளி இருக்க வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் விதைப்பு செய்யணும். ஆகவே ஒருவேளை இன்றைக்கி வந்து பெரிய மழை பெய்யாமல் லேசாக பெஞ்சிட்டு வச்சிங்களேன், அப்புறம் அடுத்த மழை எப்போ? இப்போ பரவலாக பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை இருக்குது. ஓரிடங்களில் லேசாக பெஞ்சிருச்சு, முதலிப்பு திறன் முழுமையாக வராத அளவுக்கு பெஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த மழை எப்படின்னா அஞ்சாம் தேதி நாலாம் தேதிக்கு மேலே தான், அஞ்சாம் தேதியிலேருந்து வாய்ப்பு இருக்குது. டெல்டாவிற்கும் இருக்குது, வேதாரண்யம் பகுதிக்கும் இருக்குது, வேதாரண்யம் உள்ளிட்ட மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இருக்குது. நாலாம் தேதியிலேருந்து வாய்ப்பு இருக்குது, நாலுலேருந்து மழை வாய்ப்பு இருக்குது. அப்போ இடைப்பட்ட நாட்களுக்கு நீங்கள் அதை எப்படின்னு திட்டமிட்டுக்கணும். உங்களுடைய வயலோட தன்மை, நிலத்தின் தன்மை, மண்ணின் தன்மை, ஆழத்தின் தன்மை, இதெல்லாம் பொறுத்து நீங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உப்பளத்தை பொறுத்த வரைக்கும் இடையிலேருந்து வரக்கூடிய அந்த மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் உப்பு உற்பத்தி பண்ணலாம். இன்றைக்கி ஒரு நாள் மழை இருக்குது, அது முதல்ல மூடி வச்சுருங்க. இன்றைக்கி ஒரு நாள் மழை இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு உற்பத்தி பண்ணலாம். அப்புறம் நீங்கள் மூடிட வேண்டியது அஞ்சாம் தேதியோட நாலாம் தேதியோட க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு உற்பத்தி செய்கிறது கடினம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டி அடிக்கிறதெல்லாம் இன்றைக்கி பகல் அடிக்கலாம். நாலு மணிக்கு மழை வந்துடும். மேற்கு மாவட்டங்களில் ரெண்டரை மணிக்கே வந்துடும். உள் மாவட்டங்களில் மூணு மணிக்கு இருக்கும். நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் டெல்டாவை நெருங்கிடும். ஆறு மணிக்கு டெல்டாவோட மழை இருக்கும். இதை கவனத்தில் கொண்டு பூச்சி விரட்டி அடிங்க. நாளைக்கு நாலு திருச்சி அடிக்கலாம். அதிகமாக பூச்சி தாக்குதல் இருந்தால் இன்றைக்கி அடிக்க முயற்சி பண்ணுங்கள். அஞ்சு மணிக்குள்ளே மழை வந்துடும் டெல்டாவிற்கு. பிற மாவட்டங்களுக்கெல்லாம் மதியம், மேற்கு மாவட்டங்கள் மதியத்திலே தான். அதே போல் சனி ஞாயிறுக்கு கொஞ்சம் குறைவான மழை இருக்கும், அதனால் அந்த நாள் அடிக்கலாம். ஞாயிறுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும், அடிக்கலாம், பூச்சி விரட்டி அடிக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து உலர்த்துதல் என்பது இன்றைக்கு இரவு மூடிச்சிருங்க. நாளை உலர்த்தலாம், மருந்துன உலர்த்தலாம். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நல்லாவே நீங்கள் நிம்மதியாக உலர்த்தலாம். நாளை மூணாம் தேதி வரைக்கும் உலர்த்தலாம்.
மூணாம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. நாலாம் தேதி உறுதியாக இருக்குது மழை. அஞ்சாம் தேதி கண்டிப்பாக பரவலான மழை இருக்குது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தேருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.